சிங்கப்பூரில் உணவங்காடிகளும் ஈரச்சந்தைகளும் மக்கள் வந்து போகும் சாதாரண இடங்கள் மட்டுமல்ல, அது அன்றாட வாழ்க்கையின் அடையாளமாக மாறியிருக்கிறது. உணவங்காடிக்காரர்களை ஊக்குவிக்க அவ்வப்போது உதவிகள் அறிவிக்கப்படுகின்றன. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் உணவங்காடிக்காரர்களுக்கு 600 வெள்ளி ஒருமுறை வாடகை கழிவு வழங்கப்பட்டுள்ளது. இது பற்றி உணவங்காடிக்காரர்கள் என்ன நினைக்கிறார்கள்?
கஸ்டமர் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க சம்டைம்ஸ் சொல்லுவாங்க ரொம்ப விலையா இருக்குது சாப்பாடுன்னு சொல்லிட்டு. அது நம்ம வாடகைக்கு ஏற்றபடி தான் நம்ம இது பண்ணுறோம். அதனால அந்த 600 நம்மளுக்கு ரொம்ப பெரிய உதவி தான். ஒரு மாதமாக இருந்தாலும் நம்மளுக்கு உதவியாக தான் இருக்கும்.
ரெண்டல் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் கவுன்சில் காசுக்கும் யூட்டிலிட்டிஸ்க்கும் ஹாக்கர் சென்டர்ஸ்க்கும் கொடுத்தா கொஞ்சம் welcome பண்ணலாம்.
600 ஒரு மாதம் கொடுக்கறதுனால ஒரு அந்த மாதத்துக்கு எங்களுக்கு அட்ஜஸ்டபுளாக கொஞ்சம் சாட்டிஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெளியில் உள்ள விலைவாசியிலும் கொஞ்சம் குறைச்சி கம்மி பண்ணி கண்ட்ரோல் பண்ணாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் எலிஜிபிளாக இருக்கும்.
ஆக்சுவலாக இது வந்து கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணுறது கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடை நடத்த ரொம்ப சங்கட்டமான இதுனா என்னென்னா, இப்போ உள்ள சிங்கப்பூரியன்ஸ் இந்த இப்போ நியூ ஜெனரேஷன் வந்து யாருமே இந்தமாரி தொழிலுக்கு வரமாட்டுறாங்க. கொஞ்சம் இந்த மேன் பவர் கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மார்க்கெட்டிங் பண்ணுறதுலையோ இல்லை சம்பளம் கொடுக்குறதுலையோ இல்லை கரண்ட் தண்ணி கட்டுறது, அது ஏதாச்சும் ஒன்று பயன்படுத்திக்கலாம்ல. ஒக்க சண்டைங்கிறது பாரம்பரிய உணவுகள் விற்றது, மலிவாகவும் இருந்துச்சு, ருசியாகவும் இருந்துச்சு. சேவா வந்து அதிகமாக ஒரு காரணத்தினால ஏற்றுறாங்க, விலைவாசினால ஏற்றுறாங்க பொருளோட விலையை. அதை எந்த வகையில் மலிவாக கொடுத்து ருசியாக கொடுத்தோம்னா கண்டிப்பாக அடுத்த தலைமுறைக்கு கண்டிப்பாக தெரியும் நம்ம என்ன பண்ணுறது, அவங்களுக்கு அது போய் சேரும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
நான் சந்தித்த உணவங்காடிக்காரர்களில் பலர் அரசாங்கத்தின் வாடகை சலுகையை பெரிதும் வரவேற்றனர். இந்த சலுகை வரும் ஆண்டுகளில் தொடர வேண்டும் என்று சிலர் விரும்புகின்றனர். இத்தகைய முயற்சிகள் இன்னும் அதிகரிக்கப்பட வேண்டும் என்று இன்னும் சிலர் எதிர்பார்க்கின்றனர். சிங்கப்பூரின் உணவங்காடி கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல இந்த முயற்சி உதவும் என்றும் சிலர் தெரிவித்தனர். செய்திக்காக சௌரியம்மாள் ராயப்பன்.